ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Makkalukupidithavai சேனல்ல சர்க்கரைவள்ளிகிழங்கு வச்சு நல்லா கிறிஸ்பியா ஒரு சாஃப்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். சிலருக்கு சர்க்கரைவள்ளி கிழங்குனா சுத்தமா பிடிக்காது. அவங்களுக்கு கூட நீங்க இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த ஸ்வீட்னஸே தெரியாது. மீடியம் சைஸ்ல சர்க்கரைவள்ளிகிழங்கு ஒரு 4 எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கர்ல சேர்த்து விசில் விட போறோம். இது ஒரு 2 விசில்லையே சூப்பரா வெந்துரும். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 2 விசில் வரட்டும். ஒரு விசில்லையே வந்து வெந்துரும். பட் வந்து நல்லா நம்ம மசிக்க போறோம், அதனால 2 விசில் வரட்டும்.
சக்கரவள்ளி கிழங்குல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஏ, பி, சின்னு நிறைய வைட்டமின்ஸ் இருக்கு.
2 விசில் வந்தாச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். விசில் போன உடனே ஓபன் பண்ணலாம். இப்ப நான் நைஃப் வச்சு குத்தி காமிக்கிறேன் பாருங்க எவ்வளவு நல்லா வெந்திருக்குன்னு. இப்ப நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு இதை மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதுல இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கெல்லாம் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். கையிலேயே நீங்க மேஷ் பண்ணிடலாம், இல்ல மேஷர் இருந்தா மேஷர்ல மேஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். இதுல 1 கப் கடலை மாவு, 3/4 கப் அரிசி மாவு, 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் உங்க காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகாயும் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு பொடிசா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன், கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு மாவுலயே கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கும், அதுல ஃபுல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இப்போ பிணைய போறோம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம், கொஞ்சம் சாஃப்டா. இப்போ நீங்க இப்படி உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டை பிடிக்க வரணும், அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா சைடும் நல்லா அழுத்தம் கொடுத்து பெசரி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம், பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. இது எண்ணெய் சூடாகிற டைம்லயே வந்து இதை சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுக்கிறது வந்து ஷேப்ஸ் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாகவும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுல அப்படியே லைட்டா ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா வந்து வடை ஷேப்ல வந்துடும். அதுல நீங்க அரிக்கிற அரிகரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு ஷேப்பா இருக்கும், அழகா இருக்கும். ஒவ்வொரு பேட்டரையும் நம்ம ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம டிஃப்ரெண்ட் ஷேப்ல பொரிச்சு எடுக்கும்போது கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா அட்ராக்ட் பண்ணும். இந்த மாதிரி லைட்டா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இது வந்து வடை ஷேப்ல இருக்கும். இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேட்டர் பொரிச்சிட்டு இருக்கப்பயே வந்து நம்ம அடுத்ததுக்கு ஷேப்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இதை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதுனால குடல் பிரச்சனைகள் வராம இருக்கும்.
ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேம் வச்சு குக் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆயாச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வடை ஷேப்புக்கு தட்டி வச்சிருந்த பேட்டரையும் இதுல போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இது வந்து வெளியில நல்லா கிறிஸ்பியா இருக்கும், உள்ளுக்குள்ள சாஃப்டா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் முடிச்சு வர்ற கிட்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற பீட்டா கரோட்டின் நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா விட்டமின் ஏயா மாற்றப்படுது. இது வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. தலையில இருந்து கால் வரை எல்லா உறுப்புகளையும் ஹெல்தன் பண்ணக்கூடிய இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு இந்த ரெசிபியை எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.